ராஜினாமா செய்தார் விஜயதாரணி. அட போங்கடா நீங்களும் உங்க கட்சியும். திமுகவில் இணைய அதிரடி முடிவு. அதிர்ச்சியில் மோடி. காங்கிரஸ் கட்சியில் இருந்து பாஜகவிற்கு வந்த விஜயதாரணிக்கு இம்முறையும் மாநில நிர்வாகிகள் பட்டியலில் இடமில்லாதது பேசும் பொருளாகி இருக்கிறது. இதன் மூலமாக தமிழக பாஜக நிர்வாகிகள் தரப்பில் விஜயதாரணிக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்றும் பார்க்கப்படுகிறது. அதேபோல பார்த்தால் நடிகர் சரத்குமாருக்கும் தேசிய அளவிலான பொறுப்பு வழங்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழக பாஜகவிற்கு புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட உள்ளனர். இதில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது ஆதரவாளர்கள் மட்டுமல்லாமல் எல் முருகன், அண்ணாமலை ஆகியோரின் ஆதரவாளர்களுக்கும் பொறுப்பு வழங்கியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் கோஷ்டி பூசலை குறைப்பதற்காக இப்படி அனைத்து தரப்புக்கும் பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளதாம். அந்த வகையில் நடிகை குஷ்புவுக்கு தமிழக பாஜகவின் துணைத் தலைவர் பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாஜகவின் பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து விலகிய கே டி ராகவன் மீண்டும் மாநில பிரிவு அமைப்பாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். Sasikala Pushpa, S G Surya, Vinoj P Selvam உள்ளிட்ட பலருக்கும் பொறுப்புகள் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு அதனை பாஜகவுடன் இணைத்த சரத்குமாருக்கு எந்த பொறுப்பும் அளிக்கப்படவில்லை. சரத்குமார் தேசிய அளவிலான பொறுப்பை எதிர்பார்ப்பதால் அவரை பாஜக தலைமை காத்திருக்க அறிவுறுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல பார்த்தால் நடிகை மீனாவுக்கும் எந்த பொறுப்பும் அளிக்கப்படவில்லையாம். அண்மையில் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரை நடிகை மீனா சந்தித்திருந்தார். நடிகை மீனாவுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகனின் ஆதரவு இருப்பதால் விரைவில் தேசிய அளவிலான பொறுப்பு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பாஜக தரப்பால் விஜயதாரணி இதுவரை கண்டுகொள்ளப்படவில்லை என்பதுதான் நிதர்சனம். சில நாட்களுக்கு முன்பாக கூட பாஜக தலைமை நிச்சயமாக பொறுப்பு வழங்கும் என்றும் கூறியிருந்தார். பாஜகவில் இணைவதற்காக எம்எல்ஏ பதவியையும் உதறிவிட்டு வந்தவருக்கு இடைத்தேர்தலில் கூட வாய்ப்பு வழங்கவில்லை. இந்த நிலையில்தான் புதிய நிர்வாகிகள் பட்டியலில் விஜயதாரணி பெயர் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் காரணத்தினால் விஜயதாரணி தரப்பு சோகத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இதுபோல் திமுகவில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்தார் கு க செல்வம். ஆனால் அவருக்கு எந்த பொறுப்பையும் பாஜக வழங்காததால் வேறு வழியின்றி மீண்டும் அண்ணா அறிவாலயம் நோக்கி கு க செல்வம் வந்தார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் உள்ள நிலையில் அப்போதும் விஜயதாரணிக்கு பொறுப்பு வழங்கப்படவில்லை என்றால் அவர் பாஜகவிலிருந்து விலக வாய்ப்புள்ளதாகவும் தற்போது அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் காங்கிரஸ் எம்எல்ஏ பதவியை கூட விட்டுவிட்டு பாஜகவை நம்பி வந்ததற்கு தனக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்று பாஜக மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து வருகிறார் விஜயதாரணி. மேலும் அது மட்டுமில்லாமல் தற்போது பாஜகவை விட்டே விலக முடிவெடுத்து விட்டதாகவும் விஜயதாரணி வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன.